om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இப்போது இந்த இரவு பொழுது வருவதற்குள்ளாகவே எதுக்காக இதை உன்னை கேட்க சொன்னேன் தெரியுமா? நாளை விடியல்ல பேரின்பமும் பெருமகிழ்ச்சியும் உன்னை வந்து சேரப்போகுது. இத்தனை நாள் வரைக்கும் ஏன் வாழ்க்கையில ஏன் இவ்வளவு கஷ்டம், எதுக்காக இப்படி மோசமான நிகழ்வுகளும் தோச தோஷமான நிகழ்வுகளும் தோல்வியை தரும் விஷயங்களும் நடக்குதுன்னு நீ வருத்தப்பட்டு கொண்டே இருந்தாயல்லவா? எல்லாத்தையுமே ஒரு காரணத்தோட தான் நான் நடத்திக்கிட்டு இருந்தேன்ற உண்மையை இப்போது நீ புரிந்து கொள்வதற்கான நேரம் வந்துருச்சு. இப்போது உன் வாழ்க்கை என்ன நிலைமையில இருந்தாலும் எல்லாத்தையும் உன் நன்மைக்காக தான் செய்றேன். நாளைக்கே எல்லாமே சரியாகி நீ நல்ல வாழ்க்கையை சந்தோஷமாக மனமகிழ்வோடு மகிழ்ச்சியா வாழ போறன்றதை சொல்றதுக்காக தான் இப்போது இந்த நேரத்தில் உன்னை தேடி வந்தேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில நடக்கிறதுல ஒரு விஷயம் உனக்கு நல்லதா தெரியலாம், ஒரு விஷயம் கெட்டதா தெரியலாம். ஆனா எல்லாத்தையுமே ஒரு காரணத்துக்காக தான் நான் நடக்க விட்டு வேடிக்கை பார்க்கிறேன். நல்லது நடக்கும்போது அதை நல்லதாக ஏற்றுக்கொள்கிறாய். ஆனா கெட்டது நடக்கும்போது என்னடா நாம நினைச்சது நடக்கலையே, நினைச்சதற்கு மாறாக நடந்துருச்சே, இப்ப என்ன செய்யணுன்ற அந்த யோசனையும் சிந்தனையும் தெளிவும் சேர்ந்து உனக்குள்ள பல விஷயங்களை சொல்லிக் கொடுக்கும். ஏன்னா இது ஒரு கற்றுக்கொள்வதற்கான பாடம். வாழ்க்கையில எல்லாத்தையுமே கத்துக்கிட்டு கடந்து வந்தா மட்டும்தானே வெற்றி எனும் பட்டத்தை பெற முடியும். படிச்சு பட்டம் வாங்குறது போலதான் வாழ்க்கையிலையும் சில விஷயங்களை உனக்கு கத்து கொடுத்து வெற்றி எனும் பட்டத்தை உன் கைகளில் கொடுப்பதற்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். என்னை எடுத்த உடனே பிறந்த உடனே உடனே நீ பெரிய ஆளா வளர்ந்து வேலைக்கு போயிட முடியுமா? இல்லை காசு சம்பாதிச்சிட முடியுமா? பிறக்கணும், கவலனும், எழுந்து உக்காரணும், நடக்க ஆரம்பிக்கணும், ஓடணும். அதே போலதான் உன் வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு நிலையிலிருந்தும் நான் மற்றொரு நிலைக்கு உன்னை கொண்டு வந்துகிட்டே இருக்கேன். இப்போதுதான் கொஞ்சம் கொஞ்சமா எல்லா கஷ்டங்களையும் தாண்டி தோல்வியின் படியை தொட்டிருக்கிறாய். அடுத்து கூடிய சீக்கிரமே நீ வெற்றி கயிற்றையும் தொற்று விடுவாய் என் செல்வமே. இப்போ ஒரு சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடந்ததை நினைச்சு நீ யோசிச்சுக்கிட்டே இருக்க. போதும் போதும், ரொம்ப யோசிச்சு குழப்பம் அடைய வேண்டாம். நடந்த எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் இருக்குதுன்ற தெளிவான மனநிலையோட இப்போது யோசிப்பதை நிறுத்திட்டு அடுத்து என்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கிட்டு நம்பிக்கையோட போய்கிட்டே இரு. நீ பார்க்கிற ஒவ்வொரு மனிதர்களையும் உன் வாழ்வில் நீ சந்திப்பதற்கும் காரணம் இருக்கு. அவங்க இதைத்தான் இப்படிதான் எதுக்காக செஞ்சாங்கன்றதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. ஒண்ணு, நீ அவங்க வாழ்க்கையை மாத்தணும்னு நான் எழுதி வச்சிருப்பேன். அப்படி இல்லாட்டி நீ சந்திக்கிற நபர்கள் மூலமாக உன் வாழ்க்கை மாறும் என நான் எழுதி வைத்திருப்பேன். இப்படிதான் நீ சந்தித்த மனிதர்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாற்றங்களை உண்டாக்குவதற்காக உன்னிடம் வந்து பேசியிருக்காங்க, பழகியிருக்காங்க. என்ன நடந்தாலும் எல்லாவற்றையும் அமைதியாக ஏற்றுக்கொள். நடக்கும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒரு காரணம் இருக்குதுன்றத நீ புரிந்து கொள் என் செல்வமே.
உனக்கு நல்ல விஷயங்களும் அற்புதமான விஷயங்கள் மட்டுமே நடந்திருந்தா, நீ விரும்புற விஷயம் மட்டும் உடனுக்குடனே உனக்கு நடந்திருந்தா இந்த அளவுக்கு உனக்கு தைரியமும் தெளிவும் புத்திசாலித்தனமும் வந்திருக்குமான்னு சொல்லு பார்ப்போம். எல்லாமே நல்லபடியா நடந்துட்டா யாரும் அதுக்கு அடுத்து யோசிக்கவே மாட்டாங்க. எதை என்ன செய்யலான்ற பெரிய சிந்தனையும் அல்லது தைரியமும் அல்லது எல்லாவற்றையும் சமாளிக்கும் சக்தியும் கூட வந்திருக்காது. ஆனா இப்போ நீ நினைச்சதற்கு மாறாக பல விஷயங்கள் நடந்தது. நீ யோசிக்கவே முடியாத பல கஷ்டங்கள் உன்னை வந்து சேர்ந்தது. நினைச்சதற்கு மாறாக தடையும் தடங்கல்களும் பிரச்சனையும் வந்ததால தானே எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய தைரியமும் திறமையும் கூட உனக்குள் வந்துடுச்சு என் செல்வமே. இனிமே நீ எதை நினைச்சும் கவலைப்படாத. உன்னை சுத்தி நடக்கிற எல்லாமே நல்லதோ கெட்டதோ ஏதாவது ஒரு வகையில் அது உனக்கு உதவத்தான் வேலை செய்கிறதுன்றதை தெரிஞ்சுக்கோ. நடக்கும் அனைத்தையும் காரணத்தோடு நடத்திக்கிட்டு இருக்க நானு இனி உன் வாழ்வில் நல்லது மட்டுமே நடக்கும்படி அற்புதங்களையும் செய்யத்தான் போகிறேன் என் செல்வமே. சில நேரம் ஏதாவது தவறு நடந்தாதானே இதை எப்படி சரி செய்ய முடியும், இதை எப்படி சரியாக செய்து வாழ்வில் முன்னுக்கு வர முடியும் என சிறந்த முடிவை உன்னால் எடுக்க முடியும். அதனாலதான் தவறு செஞ்ச நீ திருத்திக்கோ, தவறை சரியாக்கி உன் வாழ்க்கையை சரியான முறையில் நீ வாழ வேண்டும் என உனக்கான புத்தி புகட்டுவதற்காக நான் செஞ்சேன். நீ இப்போ எங்க இருந்தாலும் நீ ஏற்கனவே தேர்ந்தெடுத்த விஷயங்கள் தான் உன் வாழ்க்கையில இதுவரைக்கும் நடந்துச்சு. நீ நல்லா யோசிச்சு பார்த்தீன்னா அது உனக்கு புரிய வரும். இப்போது நடக்கிற எல்லா விஷயங்களையும் நீ ஏற்கனவே மனசுல யோசனை செஞ்சிருக்க. இது இப்படி நடந்தா என்ன ஆகும், அது அப்படி போச்சுன்னா என்ன ஆகும்னு ஏற்கனவே நீ பயந்த விஷயங்களும் எதிர்பார்த்த விஷயங்களும் யோசனை செய்த விஷயங்களும் கவலைப்பட்ட விஷயங்களும் தானே இப்போ உன் வாழ்க்கையில நடந்திருக்கு. இப்போதாவது நான் என்ன சொல்ல வர்றேன்னு தெரிஞ்சுக்கோ. நீ மனசுல யோசிக்கிறியா, கவலைப்படுறியா, பயப்படுறியா, அதெல்லாம் எனக்கு முக்கியம் கிடையாது. எந்த விஷயம் எப்படி நடக்கணும்னு நீ யோசிக்கிறியோ அதை அப்படியே நான் உனக்கு நடத்தி கொடுத்துருவேன். இப்போதாவது யோசனை செய்வதை இனிமே தெளிவாக, நல்லதாக, சிறந்ததாக, சரியானதாக இருக்கணுன்ற முடிவுக்கு வா. நீ எப்போதும் நல்ல விஷயங்களை சிந்திச்சினா உன் வாழ்க்கையில நல்லதே நடக்கும். நீ சிந்திப்பதையே உனக்கான வாழ்க்கையாக நான் அமைச்சு கொடுக்கணும்னு எப்போதோ முடிவெடுத்து விட்டேன் என் செல்வமே. அதனாலதான் அது உனக்கா இருந்தாலும் சரி, அடுத்தவங்களுக்கா இருந்தாலும் சரி, நல்லதையே நினை, சிறந்ததையே நினை, சரியானதை மட்டுமே நினைன்னு சொல்றேன். வெற்றிங்கிறது ஒரு மிகப்பெரிய அதிசயம் கிடையாது. நான் மனசு வச்சா இப்போதே உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுக்க முடியும். அது அதிர்ஷ்டத்தின் மூலமாக வருவதும் கிடையாது. நல்லது கெட்டது, நேர்மறை எதிர்மறை, இப்படி எல்லாத்தையுமே காரணத்தோட உன் வாழ்க்கையில நடத்திக்கிட்டு இருக்க நானு கூடிய சீக்கிரமே வெற்றியையும் உன் வாழ்க்கையில கொண்டு வந்து சேர்ப்பேன். இழந்ததையே நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காதே என் செல்வமே.
நீ ஒரு விஷயம் இழந்திருக்கிறனாலே அது உனக்கு தேவையில்லை, அதனாலதான் அதை உன் வாழ்க்கையிலேருந்து விலக்கி வச்சேன். அதன் மூலமாக உனக்கு கெடுதல் நடக்கணும்னு இருக்கு, கஷ்டம் வரணும்னு இருக்கு, அதனாலதான் அதை உன்னிடமிருந்து விலக்கி வச்சேங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. எல்லாமே சரியாக இருந்தால் நீ எதுக்குமே அவசரப்படாத. நடக்க வேண்டியதை சரியானபடி நான் நடத்தி முடிப்பேன். நீ அவசரப்பட்டுக்கிட்டே இருந்தீனா நல்லது எதுவும் நடக்கவும் கிடைக்கவும் செய்யாதுங்கிறத புரிந்து கொள்ளேன் செல்வமே. உன் வாழ்வில் நடக்கும் எல்லாமே ஒரு காரணத்துக்காகவும் ஒரு நோக்கத்துக்காகவும் மட்டும்தான் நடக்குது. அதனால நடக்கிறதெல்லாம் நன்மைக்கேன்னு நினைக்க பழகு. எப்ப பார்த்தாலும் உட்காந்து வாழ்க்கையை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருக்காம வாழ்க்கை ஏன் எதுக்காக எப்படி இருக்குன்னு சீக்கிரமா யோசிச்சு சரியான முடிவை எடுத்துக்கொள். இந்த உலகில் நடப்பது எதுவுமே தற்செயலாகவோ தானாகவோ நடப்பது கிடையாது. எல்லாமே இந்த முருகப்பெருமான் என்னுடைய அருள் மூலமாகத்தான் நடக்கிறது. எல்லாமே ஒரு காரணத்திற்காக நடக்கும்போது அது எல்லாவற்றையும் உன் வாழ்க்கைக்காக தான் நான் நடத்துறேங்கிறத புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கை நிச்சயம் அழகானதாக மாறத்தான் போகுது. நாளைக்கே உன் வாழ்க்கையில நீ சந்தோஷம் அடையும்படியும் மகிழ்ச்சியாய் வாழும்படியும் உனக்கான அற்புதத்தை நான் நடத்தி முடிக்கிறேன் என் செல்வமே. நீ போயிட்டு இருக்க பாதையில, நீ வாழ்ந்துகிட்டு இருக்க உன் வாழ்க்கையில ஏதாவது ஒரு விஷயம் தப்பா நடக்குது, தடையாக வந்து நிக்குது, தவறாகவே இருக்குதுன்னா உடனே அதன் மூலமாக உன் வாழ்க்கை முடிந்து விடும்னு நீ யோசிக்காதே. உன்னை சரியான பாதையில கொண்டு செல்வதற்கான வேலைகளை உன் அப்பன் முருகன் நான் பார்த்துக்கிறேன். எப்போதுமே உனக்கென ஒரு மாற்று வழியை நான் வச்சிருப்பேன். நீ ஏதாவது தரு தவறு செய்தாலுமே கூட அதை சரி செய்து உனக்கான சந்தோஷத்தை தருவதற்கு நான் தயாராக தான் இருக்கேன். அப்புறம் ஏன் நீ கவலைப்படுற? இப்போது நீ பெற்றது எதுவுமே தோல்வி கிடையாது. இதுதான் உன்னை வாழ வைக்க போது, வளர வைக்க போது. இந்த தோல்விதான் உனக்கு பல விஷயங்களை கத்து கொடுக்க போது. நீ இதுக்கு முன்னால இருந்ததை விட இப்போது சிறந்து தைரியமாக, தெ செழிப்பாக, தெளிவாக, புத்திசாலித்தனமோட அழகான வாழ்க்கையை புத்துணர்ச்சியோடு வாழ்வதற்கு உனக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுக்க போறேன். இன்று இரவோடு இரவாகவே பல நல்ல விஷயங்களை மாற்றி உனக்கான சிறப்பான தருணங்களை உருவாக்கி நீ வாழ்வில் வெற்றி அடையும்படியும் நான் அற்புதத்தை செய்ய போகிறேன் என் செல்வமே. நாளை விடியல் நிச்சயமாக உனக்கான விடிவு காலமாக தான் பிறக்க போகுது. வாழ்க்கை என்ற விளையாட்டுல சில நேரம் கெட்ட மனிதர்கள் செய்யும் கெட்ட விஷயங்கள் உனக்கு கெட்டதை செய்யலாம். ஆனா அதுக்காக நீ தோத்து போயிட மாட்ட. நீ வெற்றி பெற முடியாது என அர்த்தமும் கிடையாது. யார் உனக்கு கெடுதல் செஞ்சாலும் கேடு செஞ்சாலும் கொஞ்ச நாள் தான் அதை நான் பொறுத்துக்கிட்டு இருப்பேன். அவங்களா அதை சரி செய்யறாங்களா, திருத்திக்கிறாங்களா, மாத்திக்கிறாங்களான்னு பார்ப்பேன். அல்லது நீ அதை சரி செய்கிறாயா, உனக்கான சிந்தனை வருகிறதா, நீ அதை மாற்ற முயற்சி செய்கிறாயா என பார்ப்பேன். எதுவுமே சரியில்லைனாலும் எல்லாத்தையும் சரி செஞ்சு உன்னுடைய முடிவுகளில் நீ வெற்றி பெறுவதற்கு நான் உனக்கு உத்வேகத்தை கொடுப்பேன். உன் மூலமாகவே எல்லா தவறையும் சரி செஞ்சு சந்தோஷத்தை உனக்கு அள்ளித்தருவேன் என் செல்வமே.
வாழ்க்கை என்றாலே பல திருப்பங்களும் தடைகளும் இருக்கதான் செய்யும். நீ போற பாதை உன்னை எங்க அழைத்து செல்லும் என்பதை விட நீ போற பாதையில தடங்கள் வந்தாலும் தடை வந்தாலும் எல்லாத்தையும் தாண்டி போகக்கூடிய எண்ணத்தோட நீ போகணும். நீயே அறியாமல் பல விஷயங்கள் உன் வாழ்வில் தவறாக நடக்கலாம். ஆனா எல்லாத்தையும் தாண்டி நீ வெற்றி பெறுவென்ற நம்பிக்கையோட இரு. நீ போகும் வாழ்க்கை பயணத்தில் ஒரு படி மட்டும்தான் தோல்வியாக இருக்கும். அடுத்தடுத்து உனக்கான வெற்றிகளை நான் தந்து விடுவேன் என் செல்வமே. எல்லாமே எப்பவுமே நல்லாவே இருந்துட்டா வாழ்க்கை அழகாக அற்புதமாக தெரியாது. எல்லாமே ஒரே மாதிரி இருந்துட்டா உனக்கே ஒரு கட்டத்துக்கு மேல வாழ்க்கை ரொம்ப வெறுத்து போயிடும், சலிச்சு போயிடும். அதனாலதான் சில கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் கொடுத்து அதற்கப்புறமா அதை சரி செய்யும் போது உனக்கே வாழ்க்கை ஒரு அற்புதமானதாக இருக்க போகுது. அற்புதமான விஷயங்கள் உண்மையிலேயே அற்புதமாக மாறத்தான் போகுது. உன் வாழ்க்கையில அது நடக்கதான் போகுது. நீயே ஆச்சரியமாய் அதிசயமாய் வியந்து பார்க்கும்படி உன் போராட்டங்களையெல்லாம் முடிச்சு வச்சு உனக்கான வெற்றியை நான் தரப்போறேன். சில நேரங்கள்ல சில விஷயங்கள் தவறா நடக்குதுன்றது மட்டும்தான் உனக்கு தெரியுது. ஆனா தவறு நடந்ததால் தானே நீ சரியான விஷயத்தையும் சரியான மனிதர்களையும் கண்டுபிடிச்ச. இனிமேலாவது அதை கொண்டு உன் வாழ்வில் முன்னேறப்பார். நாளை விடியல் நிச்சயம் நல்லதாக மட்டுமே இருக்கும்.